Hello friends, welcome to VJ Info channel. இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு கிராம உதவியாளர் பணியிடங்கள் வந்து அறிவிப்பு விட்டுருக்காங்க. மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா 2299 கிராம உதவியாளர் பணி வந்து பார்த்தீங்கன்னா 3 வருஷமாக காலியாக இருக்குது. இதை வந்து உடனே ஃபில் பண்ணணும்னு வந்து பார்த்தீங்கன்னா மாவட்ட ஆட்சியருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசு வந்து உத்தரவிட்டிருக்காங்க. இந்த ஜாபுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் வைஸ் தான் வேக்கன்ட் விட்டுருக்காங்க. நீங்கள் அந்த டிஸ்ட்ரிக்ட் வைஸ் தான் அப்ளை பண்ண முடியும். இதுக்கான எலிஜிபிலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் பாஸ் பண்ணியிருக்கணும், தமிழில் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரிட்டன் எக்ஸாம் கிடையாது, ஸ்ட்ரெயிட்டாக வந்து இன்டர்வியூ, சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் மட்டும்தான். இதுக்கான ஏஜ் லிமிட் வந்து பார்த்தீங்கன்னா 21லேருந்து 37 இயர்ஸ்க்குள்ளே இருக்கணும். இதுக்கான சேலரி என்ன வரும் பார்த்தீங்கன்னா 11,000லேருந்து 35,000 வரையும் வரும். இதோட detailed notification link, district wise vacancy link, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி அப்ளை பண்ணுறோன்ற எல்லா இன்ஸ்ட்ரக்ஷன்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்காக கொடுத்துருக்கேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கேண்டிடேட்ஸ் அப்ளை பண்ணுறவங்க வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கில் இருக்க லிங்கை கிளிக் பண்ணி அப்ளை பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.